ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இன்று அவசியமாக நான் பேச வந்தேன். என்னை அவமதித்து விட்டு தள்ளிவிட்டு சென்று விடாதே. உன் வாழ்க்கையில் இது மிக முக்கியமான கட்டத்தில் நீ நின்றிருக்கிறாய். உனக்கு பின்னால் ஒரு முறை நான் வரவேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கிறேன். என் எண்ணத்தை குறைக்கும்படியான வேலைகளை செய்து விடாதே. என்னை ஒரு முறை நீ நேரில் பார்த்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் மொத்த தடைகளும் நீங்கி உனக்கான நல்வாழ்த்துக்கள் இது ஒரு வழியாக அமைக்கத்தான் வந்திருக்கின்றேன். எப்படி அம்மா என் முன் வருவீர்கள் என்று கேட்கிறாயா? நான் வரும் ரூபத்தையும் உன்னிடம் சொல்கின்றேன். எந்த ரூபத்தில் நான் வருவேன், எப்படி எந்த நேரத்தில் வருவேன் என்பதையும் கூறுகிறேன். வரும்போது உன் உள் உணர்வும் சொல்லும், இதுதான் என் தாய் என்றும் கூறும். அந்த நேரத்தில் என் கைகளிலிருந்து உனக்கு நான் கொடுப்பதை பெற்றுக்கொண்டு அதை பத்திரமாக எடுத்து வந்து உன் இல்லத்திற்குள் பூஜை அறையில் பத்திரப்படுத்து. அதுதான் உன் வாழ்க்கையின் மேம்பாட்டுக்காக ஆயுதப்படுத்தி இருப்பது. கட்டாயம் இது நடக்குமா நடக்காதா என்று யோசித்து கொண்டு சந்தேகப்பட்டு கொண்டும் குழம்பிக் கொண்டும் இருந்து விடாதே. ஏனென்றால் சந்தேகம் என்பது இங்கே அறவே ஆகாது. நம்பிக்கை என்பதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள பாலமாக அமையும். அந்த பாலத்தை உடைக்கும் அளவு சந்தேகத்தை கொண்டு வந்து விடாதே. உனக்கும் எனக்கும் இருக்கும் பாலம் பலமானதாக இருக்க வேண்டும் என்றால் உன் நம்பிக்கை பலமானதாக இருக்க வேண்டும். எனக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம் தோன்றியது, எதற்காக உனக்கு நேரில் நான் காட்சியளிக்க வேண்டும் என்று ஆசை தோன்றியது தெரியுமா? நீ உன் மனதில் என்னை எத்தனையோ ரூபத்தை வைத்து அன்னையாக வடிவெடுத்து வைத்திருந்தாய். இப்போது உனக்கென ஒரு ரூபத்தை கண்களில் காட்டி நான் தான் உன் தாய் என்று சொல்ல வேண்டும் என்று நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு முறை அந்த பாக்கியத்தை உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறேன். கொடுப்பேன், கட்டாயம் உனக்கு கொடுப்பேன். வாழ்வில் நீ சுபிட்சம் அடையப் போகிறாய். இத்தனை காலம் பட்டு ஆட்டி வைத்து கொண்டிருந்தது அதனிடம் இருந்து முழுமையாக உன்னை விடுவித்து உன்னை காத்தருள வேண்டும் என்று தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கிறேன். எங்கே இதுவெல்லாம் பொய் என்று தள்ளிவிட்டு போய்விடுவாயோ என்று பயப்பட்டேன். ஆனால் என் மீது இருக்கும் நம்பிக்கையோடு என் தொல்லை நீ இதை கேட்க வந்தாய். அந்த நிமிடமே என் ஆழ் மனதில் இடம் பிடித்து விட்டாய். கட்டாயம் உனக்கு நான் காட்சி கொடுப்பேன். எப்போது தெரியுமா? நீ நினைக்கின்ற நாளில் இல்லை, நான் நினைக்கின்ற நாளில் நான் உனக்கு காட்சி கொடுப்பேன். உன் இல்லத்தின் வாசலில் வந்து நான் நிற்பேன். உன் வாழ்க்கையை முழுமையடைய வைக்கத்தான் நான் வருகிறேன். என்னென்ன வேதனையோடு, என்னென்ன வேதைகளோடு, தேவைகளோடு, என்னென்ன வேண்டுதலோடு கண்கலங்கி கொண்டிருக்கிறாயோ அதுவெல்லாம் முற்றிலும் மாற்றப்படும். அந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கை சுபிட்சம் அடையப் போகிறது. அத்தனையும் பெற்று இன்பத்தோடு வாழப்போகிறாய். நீ என்னை மனதார நம்பும் என் குழந்தைகளுக்கு, என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் என் குழந்தைகளுக்கு கட்டாயம் ஒன்று நான் காட்சியளிப்பேன். மனதில் இருப்பதை அன்று நான் வெளிப்படுத்துவேன்.
என் குழந்தை வேதனை இருக்கிறதோ அன்று நான் சொல்லி என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வேன். அன்று உனக்கு ஒரு பொக்கிஷ நாளாக இருக்கும். அன்றிலிருந்து நீ பெறப்போவது என்னென்ன என்பதை பெற்ற பிறகு உன் தாய்க்கு நன்றி சொல். அதுவரை உனக்காக நான் காத்திருப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.